எங்க ஸ்டாலின் அண்ணன் தான்.
தளபதி விஜய்.
டிவிகே.
டிஎம்கே, இப்போ விஜய் கட்சி, ஏடிஎம்கே மூணாவதா சொல்லலாம்.
சீமான் கொடுக்கலாம்.
தமிழக வெற்றி கழகம்.
மேக்ஸிமம் டிஎம்கேக்கு தான் வாய்ப்பு அதிகம்.
யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னா திமுக தான் வெயிட்டாக இருக்காங்க, திமுக தான் வரும்.
விஜய்க்கு தான்.
விஜய் ஆக்டர்ன்றதுனாலலாம் இல்லை, இவங்க இதுக்கு முன்னாடி இருந்தவங்கலாம் இந்த பெண்களோட விஷயத்துல வந்து எதுவுமே அவ்வளவா இது பண்ணவே இல்லை. இவர் வந்த உடனே ஃபர்ஸ்ட் அதுதான் சொன்னாரு. அதனால அது கொஞ்சம் நல்ல ஹோப் கொடுக்குற மாதிரி இருந்தது. அதனால நான் வந்து முடிச்சிட்டேன் காலேஜ்.
எங்க ஸ்டாலின் அண்ணன் தான். அவர் தான் இப்போ எல்லாமே செஞ்சுன்னுக்குறாரு எங்களுக்கு. 1000 ரூபாய் யார் கொடுப்பா? வீட்டுக்காரர் கொடுப்பாரு 1000 ரூபாய். அவர் கொடுக்குறாரு. இப்ப நாங்கள் 15ஆம் தேதி தானே போய் பேங்க்ல நிற்கலாம் 1000 ரூபாய்க்காக. அதனால எங்கள் அண்ணன் வந்தால் இன்னும் நல்லது தான். நான் அவருக்கு ஒரு வாய்ப்பு சீமானுக்கும் கொடுத்தா அவரும் நல்லது தான். ஆனால் மெயினாக எங்கள் அண்ணன் தான் எப்பவுமே எங்களுக்கு.
வேற என்னென்னலாம் கிடைக்குது உங்களுக்கு?
எல்லாமே கிடைக்குது. பஸ்ஸில் போனால் ஃப்ரீயாக கிடைக்குது. இப்போ பார்க்குறீங்களா, இப்போ எவ்வளோ அவர் நல்லது செஞ்சுன்னு வர்றாரு. ஸ்கூல் படிக்கிற எங்கள் பசங்களாம் படித்து முடிச்சிருச்சு. அந்த இதெல்லாம் வாய்ப்பு இல்லையேன்னு எங்கள் பசங்களாம் இப்போ கஷ்டப்படுது. அதனால எங்கள் அண்ணன் எப்பவுமே வந்தால் நல்லது தான். ஸ்டாலினோட அப்பா இருக்கிற போது அவரே அதே மாதிரி அவர் இருக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைப்போம். அவர் முடியுதுன்னா அதுக்கப்புறம் ஒரு சீமான் தான், வேற யாரும் வேணாம். விஜய்லாம் வேணாப்பா, அதெல்லாம் சினிமா, இதெல்லாம் வந்து அரசியல். அரசியல் தெரிஞ்சவங்க இவங்க தான். சீமானு இவங்க ஸ்டாலின்லாம் அவரு இவருக்கெல்லாம் என்ன தெரியும் அரசியலை பத்தி? சும்மா இப்பதானே வந்திருக்கிறாரு. ஆனா ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு பார்த்தா அது சீமானுக்கு கொடுக்கலாம் ஒரு வாய்ப்பு. உதயசூரியனுக்கு அடுத்தது வாய்ப்பு கொடுக்கலான்னா சீமானுக்கு கொடுக்கலாம். அவரும் நல்லா பேசுறாரு, தமிழுக்காக பாடுபடுறாரு, தமிழ் மக்களுக்காக இன்னமும் அவர் குரல் கொடுத்துனுக்குறாரு. தனித்து இருக்கிறாருல கடிச்சு, எந்த ஒரு கூட்டணி இல்லாம அவர் தனித்தியா இருந்து சுக்காப்பி கொடுங்க, தனித்தியா இருந்து நான் தான் இருப்பேன், எந்த கூட்டணியோட போய் சேர மாட்டேன் இன்னும் இருக்கிறாரு. அவருக்காகவும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
எடப்பாடி
அவர்லாம் வேணாப்பா, எதுக்குப்பா வேஸ்ட் அவர்லாம்.
யாரு?
எடப்பாடி எல்லாம் வேணாப்பா, அவருக்கு என்னப்பா தெரியும்? அது அம்மா இருக்கிற வரைக்கும் இருந்தாங்கன்னா அவங்க எடப்பாடி இது பண்ணாங்க. அவங்களுக்கு அடுத்தது இவரெல்லாம் இல்லப்பா, இவருக்கு அடுத்தது சீமான் தான்ப்பா இந்த ஆட்சியாளர். அவர் சொல்லிக்கிறார்ல, இப்போ ஹாஸ்பிட்டல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் ஃப்ரீயா, அதெல்லாம் அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல நம்ம. அதனால அவர் வந்தா நல்லதுதான்.
தளபதி விஜய்.
ஓ, டிவிகே. டிவிகே. ஓகே, எப்படி சொல்றீங்க, அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாண்ணா, கண்டிப்பா வாய்ப்பு இருக்குல்ல. நீவா ஒரு சேஞ்சஸ் வேணும் அப்படின்ட்டு கண்டிப்பா போடுவாங்க மக்கள்.
ஓகே.
நிறையா பண்ணிட்டு இருக்காரு. இப்போ மார்க் நல்லா 10th 12th நல்லா மார்க் எடுத்தவங்களாம் நிறைய பண்ணிட்டு இருக்காருல்ல. இன்னும் மக்கள் நிறைய டிவி பார்க்குறாங்க, நிறைய தெரியும், அவங்க நாலேஜ் இருக்குல்ல. அதனால சேஞ்சஸ் வேணும் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருக்கு.
வின் பண்ணுவாரா? ஓட்டு வாங்குவாரு, வின் பண்ணி சிஎம் ஆக முடியுமா?
வாய்ப்பு இருக்குண்ணா. நான் வந்து தளபதி ரசிக்கிறதுனால நான் சொல்லுவேன், ஆமான்னு தான் சொல்லுவேன். பொதுவான மக்கள் மனசுல என்ன இருக்குன்னு தெரியாதுல்ல.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேபி பெரியவங்களாம் என்னன்னு
சொல்ல முடியலையே, யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியலையே.
ஏன்
எல்லாருமே ஈக்குவலாக போயிட்டு இருக்குல்ல.
ஈக்குவலாக இருக்குன்றீங்களா? யார் யாருக்கு ஈக்குவலாக இருக்கு?
அதான் டிஎம்கே இப்போ விஜய் கட்சி, ஏடிஎம்கே மூணாவதாக சொல்லலாம். வேணாம், அதுதான் மூணு பேர் தான் யாருன்னா ஒருத்தர் வாய்ப்பு அவ்வளோதான். திரும்பவும்
யார் ஜெயிப்பாங்கன்னு உங்களால சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது, இப்போ யாராலும் சொல்ல முடியாது.
என்ன பேசிக்கிறாங்க பொதுவாக? ஒரு டாக் இருக்கும்ல மக்களுக்குள்ள.
மக்கள் இப்போனா விஜய் விஜய் விஜய்ன்றாங்க. நம்ம போன ஆட்சி முன்னாடி என்ன சீமான் சீமான் சீமான்னாங்க. அவர் நான் ஓட்டு போடலையா? எத்தனை 30 லட்சம் தான் மொத்தமாக வாங்கினார் எல்லாத்தையும் சேர்த்து. அந்த மாதிரி அவர் பாவம், அவர் உசுப்பத்தி விட்டு அவர் ஆசை காமிச்சு விட்டு திரும்பி உட்கார வைக்க முடியாதுல்ல. சரி, யார் வரட்டும் வரட்டுமே, என்ன இப்போ யார் வந்தாலும் அவங்க பண்ணுறது தான் பண்ண போகிறாங்க. என்ன ஒன்று, இந்த டிஎம்கே ஆட்சி அந்த நல்லா சரியில்லை. அதுதான் எல்லாருக்கும் தெரியாது இந்த ஆட்சி சரியில்லைன்னு. புதுசாக ஆட்சி வந்தால் நல்லது தான். புது ஆட்சி யார் வந்தாலும் ஓகே தான்.
ம்.
புது ஆட்சினா என்ன, விஜய் கட்சி தானே, அவங்க ஆட்சி வந்தால் ஓகே தான்.
தமிழக வெற்றி கழகம்.
ஓ, ஏண்ணா
எல்லாத்துக்கும் மாற்றம் தேவைப்படுது இல்லை.
என்ன வயசாகுது உங்களுக்கு?
இது 47.
இதுக்கு முன்னாடி நீங்கள் வேற வேற கட்சிக்கு தானே ஓட்டு போட்டுருப்பீங்க.
நாங்கள் இதுக்கு முன்னாடி டிஎம்கே தான் ஓட்டு போட்டோம்.
ஆ, இப்போ ஏன் போட மாட்டீங்க?
இது ஆட்சி எதுவுமே சரியில்லையே.
ம் ம் ம். விஜய் ஒரு நடிகர் தானே, அவருக்காக எப்படி?
நடிக்கிறதுனால மாற்றம் தேவைப்படுதுல்ல யாருக்கும். எல்லாரும் நடிகர் தான் வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி உள்ளவங்களும் மாற்றம் தேவைப்படுது இல்லை.
ஓஹோ, அவர் பேச்செல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பேச்சு பிடிக்குது இல்லை, மாற்றம் தேவைப்படுது, அவ்வளோதான்.
ம்.
நல்லா செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு.
அவர் ரசிகரா நீங்க?
ரசிகர்லாம் இல்லை, நமக்கு விஜயகாந்த் தான் ரசிகர்.
விஜயகாந்த் ரசிகர்னா அவர் கட்சியே இருக்கே தேமுதிக.
அவர் இல்லை இல்லை, அதுக்கு ரசிகர் வேறு, கட்சி வேறு. நான் அதுக்கு முன்னாடி டிஎம்கே தான், நாங்கள் டிஎம்கே தான் போட்டுக்கிட்டு வந்தோம்.
ஆ, ஓகே.
ஸ்டாலின் சார் தான் இப்போ லேடிஸ் ஓட்டு ஃபுல்லாக ஒரு பக்கம் தானே இருக்குது. மகளிருக்கு எல்லாம் பண்ணிட்டாரு கம்ப்ளீட்டாக. அதனால் அவர் நல்ல பொசிஷன், நல்ல இதில் தான் இருக்குது. டிஎம்கே நல்ல இதில் தான் இருக்குது. அதனால் மேக்ஸிமம் டிஎம்கேக்கு தான் வாய்ப்பு அதிகம், 99%.
ரெண்டாவது இடம் யார் வருவா?
ரெண்டாவது ஃபார்மில் இருக்குது. ரெண்டாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே தான்.
ம்
ஏடிஎம்கே ஒரு கூட்டணியாக இருந்தாலும் ஏடிஎம்கே தானே. அதிக ஓட்டு வச்சிருக்கிறது ஏடிஎம்கே தானே.
ம். விஜய்?
விஜயை பற்றி சரியாக தெரியல, அவரோட இதுன்னு தெரில. இந்த எலெக்ஷன் நின்னா தான் தெரியும் நெக்ஸ்ட் எப்படின்னு.
ம்.
தெரியலல்ல. ஒரு எலெக்ஷன் நின்னதுக்கப்புறம் தான் அவரோட இது என்னன்னு தெரியும். நம்ம அதுக்கு முன்னால் சொல்ல முடியாதே.
சீமான்?
சிமான் சார் ஆள் சரி நிரூபிச்சது தானே.
சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
ஆமாம், வருவார். அவரோட பர்சன்டேஜ் அவர் 10% வராருல்ல. அவர் தனித்து நிற்கிறதுனால அதுக்கு மேலே போக முடியலையே. இவங்களாம் ரொம்ப வருஷமாக ஃபீல்டில் இருக்காங்களே, அதுக்கு முன்னால்.
அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் வர முடியும். சீமான்லாம் உடனே அடுத்த கட்டத்துக்கு போக முடியாதுல்ல. தனித்து நிற்கிறாருல்ல சுயேட்சையா. கூட்டணினா ஒரு முடிவு டக்கு டக்குன்னு எடுக்கலாம், அது ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கொஞ்சம் லேட் ஆனாலும் வெயிட் பண்ணணும் சீமான் சார்லாம்.
நன்றி.
ஓகே.
ஜெயிக்க வாய்ப்பு மக்கள் நினச்சா யார் வேணாலும் ஜெயிக்கலாம். அதனால் நாங்கள் வந்து ட்ரை பண்ணுறோம், புதுசாக வந்து விஜய்க்கு போட்டு பார்க்கலாம்.
நிறைய இடத்துக்கு போவீங்க வருவீங்க நீங்க, என்ன பேசிக்கிறாங்க விஜய் பத்தி?
விஜய் பற்றி விஜய்க்கு தான் போடணும் ஓட்டு பேசுகிறாங்க. இளைஞர் ஃபுல்லாக, மாணவர் ஃபுல்லாக அந்த மாதிரி விஜய்க்கு தான் போடணும் அப்படின்னு
அவர் எப்படி பேசுறாரு அரசியல்லாம்?
அரசியல்லாம் பேசுகிறாரு. ஒரு நாள் அதான் தைரியமாக இருக்கார்.
தைரியமா இருக்காரா? எது?
அதாவது இவர் என்ன செய்கிறாரு, மக்களுங்களுக்கு வந்து அந்த உதவித்தொகைன்றது ஒரு 1000 ரூபா 1000 ரூபா போடுறாருல, அதனால கொஞ்சம் லேடிஸுங்களுக்கெல்லாம் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த ஸ்கூலு கல்லூரிக்கு, அதேமாதிரி உதயநிதி ஸ்டாலின் வந்து அந்த கிரிக்கெட்டு, அந்த volleyball match, football, gloves, shoe எல்லாத்தையும் கொடுத்து கலெக்ட் பண்ணுறாரு. பார்ப்போம், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் யாருன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நடிகராக வந்து திடீர்னு சப்போஸ் விஜய் வந்துட்டார், அவர் வந்தார், கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருந்தார். யார்? விஜயகாந்த் அவர்கள். இப்போ அந்த அம்மா பிரேமலதாவும் அவங்க பையனை உள்ளே போட்டிருக்காங்க. அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. எடப்பாடி பார்த்தீங்கன்னா இப்படி பிரிஞ்சு இருக்காரு, ஓபிஎஸ் இப்படி பிரிஞ்சு இருக்காரு.
ம்
இதில் யார் கூட கூட்டணி அடிக்க போகுதுன்னு தெரியல.
ம்
இவர் வந்து விஜய் வந்து இவர் அண்ணாமலை இவர் கூட போய் சேர்ற மாரி ஐடியாவில் இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. எது பிஜேபியில்.
ம்
பட் பிஜேபியில் சேர்ந்தா இவருக்கு அவங்க கேட்குற சீட்டெல்லாம் அவங்க கொடுக்க மாட்டாங்க.
ம்
இவர் என்ன பண்ணுறாரோ அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதுதான் கொடுக்க முடியும். இவர் கேட்ட சீட்லாம் அவங்க வாய்ப்பு இல்லை கொடுக்கறதுக்கு. ஆனால் இது ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த உதவித்தொகைன்றாங்க பார்த்தீங்களா, 1000 ரூபாய் 1000 ரூபாய் மாதம் தொகை, அவங்களுக்கு சந்தோஷம் ஆயிடுது லேடிஸுங்களுக்கு, 1000 ரூபா போட்டிருக்காரு அப்படி. அதேமாரி இந்த பஸ்ஸெல்லாம் இலவசம் பஸ்ஸு போடுறாங்க, இலவசமாக போயிட்டு பயணம் போடுறாங்க வராங்கல்ல, அது கொஞ்சம் திருப்தியாக இருக்குது அவங்களுக்கு.
ஆமா,
என்ன நடக்க போகுதுன்னு தெரியாதண்ணா.
பார்க்கலாம்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக பார்த்து வெயிட் பண்ணண்ணா.
யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னா திமுக தான் வெயிட்டாக இருக்காங்க, திமுக தான் வரும்.
யார் ரெண்டாவது யார் வருவா?
ரெண்டாவது விஜய் கட்சி தான் வரும்.
எடப்பாடியார் இருக்காரு, ரெட்டையில இருக்கு,
அதெல்லாம் அப்படியே அணுகிடுச்சு, அது மவுஸ் கிடையாது. விஜயுடைய கூட்டணி கட்சி தான் அடுத்த ரெண்டாவது லைனில் நிற்பாங்க. AIADMK wash out.
சீமான் இருக்காரு, இத்தனை வருஷமா தனியா போராடிட்டு இருக்காரு அவரு.
சொல்லுங்க.
சீமான்
அவரு ஒன்றும் அந்த அளவுக்கு போகிறனாலும் எலெக்ஷனில் ஜெயிச்செல்லாம் வரமாட்டார். அவருடைய தொகுதின்னா அவர் நிற்கிற இடத்துல ஜெயிப்பார், அவ்வளோதான். மற்ற மொத்த இடம்லாம் அவருக்கு வராது.
ஆனா விஜய்க்கு இருக்குன்றீங்க.
விஜய் கண்டிப்பாக இருக்குது. எங்கள் வீட்லேயே 3 ஓட்டு பசங்கெல்லாம் விஜய்க்கு தான் போடுறேன்றாங்க. அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? காலேஜ் பசங்க எங்கே எல்லாருமே விஜய் தான் பேசுவாங்க. பேச்சுவார்த்தை ஃபுல்லாக விஜய்க்கு தான் ஓட்டு, விஜய்க்கு தான் ஓட்டுன்னு சொல்கிறாங்க.
பசங்க சொல்றதை கேட்டு நீங்க மாத்தி போடுவீங்களா?
நான் மாற்ற மாட்டேன். என்ன சொன்னாலும் நமக்கு உதயசூரியன், உதயசூரியன் தான்.
எதுல? என்ன சொன்னாலும்
யார் எங்க நின்னாலும் உதயசூரியன் தான் நம்மது. அது அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் உதயசூரியன் தான் நம்ம சின்னம்.
என்ன சொன்னீங்க?
இல்லைப்பா, நாங்கள் விஜய்க்கு தான்ப்பா போடுவோம். நாங்கள் ரெண்டு பேரும் விஜய்க்கு, அம்மாவும் விஜய்க்கு தான்ப்பா போடுவாங்க அப்படின்னா.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் அரசியல்வாதியா வந்துருவாரா?
கண்டிப்பாக வருவார். எதிர்கட்சியாக வந்து உட்காருவார்.
ஓ, ஸ்டாலின் எதிர்கட்சியா வந்தா
விஜயகாந்த் எப்படி எதிர்கட்சியாக வந்து உட்கார்ந்தாரோ அந்த மாதிரி ஸ்டாலினுக்கு ஆப்போசிட்டாக விஜய் வந்து உட்காருவார். கண்டிப்பாக உட்காருவார். இதுதான் நடக்கும்.
யார் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
விஜய்.
விஜயா? ஏன்?
ஆமாம், அது எனக்கு பிடிச்சிருக்கு விஜய்.
அப்படியா? ஓ, இப்பதான் விஜய் வராரு. இதுக்கு முன்னாடி நீ வேற கட்சிக்கு ஓட்டு போட்டு.
இவங்க ஜெயலலிதாக்கு போட்டிருக்கேன்.
ஓ.
எங்கள் ஜெயலலிதா அம்மாவுக்கு போட்டிருக்கேன். என் வீட்டுக்காரர் வந்து அம்மாவுக்கு தான் போடுவோம், ஜெயலலிதா அம்மாவுக்கு எல்லாருக்கும். அதால்.